பிரம்மாண்டமாக உருவாகியுள்ள Thug Life திரைப்படம் இயக்குனர் Mani Ratnam மற்றும் உலக நாயகன் Kamal Haasan கூட்டணியில் உருவாகியுள்ளது. இந்த படத்தை Madras Talkies, ராஜ் கமல் மற்றும் ரெட் ஜெயிண்ட் நிறுவனங்கள் இணைந்து தயாரித்துள்ளன. இப்படத்தில் கமலுடன் முதன்முறையாக Silambarasan நடிக்கிறார். அவர்களுடன் Trisha, Abhirami, Ashok Selvan, Nassar, Joju George, Aishwarya Lekshmi உள்ளிட்ட பிரபலங்கள் நடித்துள்ளனர். இசையமைப்பாளர் AR Rahman தனது இசையால் படம் முழுவதும் உயிரூட்டியுள்ளார். ஜூன் 5ஆம் தேதி உலகளாவிய ரீதியில் திரையிடப்படும் இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு கூடிய வேகத்தில் உள்ளதாகும். சில நாட்களுக்கு முன் துவங்கிய ப்ரீ புக்கிங்கிற்கு ரசிகர்கள் மத்தியில் பரவலான வரவேற்பு கிடைத்துள்ளது. தற்போதைய நிலவரப்படி ப்ரீ புக்கிங்கில் மட்டும் 12 கோடி ரூபாய் வரை வசூல் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தக் லைஃபுக்கு ஒரு சிறந்த தொடக்கமாகும்.